பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு இதுவரை 6 முறை வந்துள்ளார். இன்னும் 2 முறை தமிழ்நாட்டிற்கு வர இருப்பதாகவும் அந்த அளவுக்கு தேர்தல் பயம் ஏற்பட்டுள்ளதாக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார்.
இந்தியா என்பது பழைய இந்தியா, சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு புதிய இந்தியா என்கின்ற ஒரு வரலாறு ஏற்கனவே இந்த நாட்டிற்கு உண்டு. பழைய இந்தியா என்பது
யாருக்கு வருகிறாரோ அவர்தான் மிகப்பெரிய தியாகி.
பஸ் நிலையம் 33 கோடியில இப்ப தயாராகிட்டு இருக்கு. மப்சலுக்கு போனோம்னா டவுனுக்கு வந்தீங்கன்னா மப்சல் ஏறி பஸ்ல போயிடலாம். அந்த அளவுக்கு உளுந்தையில மட்டும் RR திட்ட சாலை 13 கோடியில அந்த ஹைவேஸ் இப்ப போடப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லை, நம்ம இளைஞர்களுக்கு, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற ட்ரை போர்ட் 1100 கோடி ரூபாய் மப்பேடுல திட்டமிட்டு அங்கே தளபதி அவர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் இன்றைய நேரம் என்பது இந்திய திருநாட்டிற்கு ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. என்ன நிர்பந்தம் என்றால், ஆளுகின்ற பிஜேபி அரசானது 10 வருஷ காலம் நம்மை வாட்டி வதைத்து நம்மை சிதைத்து பிரிவினை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
திருவள்ளூர்ல ஒருங்கிணைந்த
தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி பெற்றிருக்கிறது, ஆதரவையும் பெற்றிருக்கிறது என்பதை பார்த்துவிட்ட காரணத்தினாலே தான் மோடிக்கு ஜுரம் வந்து விட்டது. அருமை நண்பர்களே, தோழர்களே, அந்த நேரத்தில் அந்த நம்பரிங் கிளார்க் மண்ணடியிலே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு உடனடியாக அந்த வீட்டுக்கு போய் பார்த்தால் அது ஒரு அம்மையார். நம்பர் பண்றது ஒரு கிளார்க் பெண். போய் சொன்ன உடனே அந்த அம்மையார் நைட்டி ட்ரெஸ்ல இருக்காங்க. அந்த நைட்டி ட்ரெஸ்ல இருந்து ஸ்கூட்டி எடுத்துக்கொண்டு நேரடியாக வந்து ஹைகோர்ட்ல நம்பர் பண்ணி அன்றைக்கு கொடுத்து விட்ட நேரத்தில் நம்முடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் நன்றி சொன்ன போது அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுமா? சார், இன்னைக்கு நான் அந்த போஸ்ட்ல உட்கார்ந்து இருக்கிறேன்னா அது கலைஞர் போட்ட பிச்சை சார் என்று அந்த பெண்மணி சொல்லுது. அந்த பெண்மணி அன்றைக்கு நம்பர் பண்ணி கொடுத்த காரணத்தினால்தான் கலைஞருக்கு பெரிய இடம் கிடைத்தது. இப்போ தெரியுதா விஜிஆர் ஏன் பெண்களுக்கு கொடுத்தோன்னு? ஏனென்றால் அவர் சொன்னதுனால இதெல்லாம் சொல்றேன். ஆக அன்றைக்கு கொடுத்து அது நம்பராகி கலைஞர் விரும்பியபடியே அவருக்கு 6 அடி இடத்தை நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கு பிரம்மாண்டமாக தமிழ்நாட்டிலே யாருக்கும் இல்லாத ஒரு நினைவு சின்னத்தை தளபதி மு க ஸ்டாலின் தலைவர் கலைஞருக்கு அமைத்துக் கொடுத்திருக்கார் சொன்ன அதற்கு காரணம் இந்த பெண்களுக்கு நாம் செய்தது, அவர் காட்டிய விசுவாசம்.